இன்று கூலிக்கு மாரடிக்கும் அரசியல் தற்குறி Annamalai, Kamal Haasan போன்றோர் இன்று வைக்கின்ற, நாளையும் வைக்கப் போகிற ஓர் விமர்சனம் என்பது அதிமுகவும் திமுகவும் பங்காளிகள்தான், அதிமுகவும் திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்தான் என்பதே, அல்லது இதே பொருள்படும்படி வேறேதேனும் வரிகள். இதையெல்லாம் அதிமுக ஏதோ இன்றுதான் எதிர்கொள்வது போல இவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அதிமுக துவங்கப்பட்ட 1972இலிருந்தே எதிர்கொள்கிற அறத பழைய விமர்சனம்தான் இவை. அதிமுகவை ஒட்டு காங்கிரஸ் என விமர்சித்தது திமுக. எதையும் ஒட்டி பிறக்க வேண்டிய அவசியமே அதிமுகவுக்கு இல்லை. அதிமுக பற்றி எங்களுக்கு தெரியும் என்றது தமிழ்நாடு. மூக்குடைப்பட்டது திமுக. திமுக அதிமுக இரண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்தான் என பெருந்தலைவர் காமராஜரே விமர்சித்தார். அதிமுக பற்றிய உங்கள் விமர்சனத்தை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை என அவ்விமர்சனத்தை தூக்கி எறிந்தது தமிழ்நாடு. மூக்குடைப்பட்டது காங்கிரஸ். கடவுளை வணங்குவதை வைத்து அதிமுகவை ஹிந்துத்வா கட்சியாக சித்தரித்து அவ்வலைக்குள் சிக்க வைக்க அதிகம் மெனக்கெட்டன திமுகவும் காங்கிரசும் பாஜகவும். கடைசியில் மூன்று கட்சிகளுமே மூக்குடைப்பட்டன. அந்த காலத்து அரசியல் மேதைகள் முதல் இந்த காலத்து அரசியல் பேதைகள் வரை அதிமுக மீது எதையாவது பிம்பப்படுத்த முயற்சித்து முயற்சித்து தோற்றுதான் போயிருக்கிறார்கள். இதுவே வரலாறு. திகாவிலிருந்து பிரிந்த கட்சிதான் திமுக. திமுகவிலிருந்து பிரிந்த கட்சிதான் அதிமுக மற்றும் மதிமுக. இதில் மறுக்கவோ மறைக்கவோ எதுவும் இல்லை. இதை தெரியாதவர் தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. அனைத்தும் அறிந்த பிறகே தான் அதிமுக தொடர்ச்சியாக வென்றது. கமல், Annamalai மட்டுமில்லை, எவர் வந்தாலும் அதிமுகவின் கெண்டைக்கால் முடியை கூட எவராலும் தொட முடியாது. தற்குறிகள் ஆயிரம் பேசட்டும், தடம் மாறாமல் தலைவன் காட்டிய தன்னலமற்ற நேர்வழியில் தைரியமாய் பயணிக்கிறது அதிமுக. அதிமுக மீது சேறு பூசி எல்லாம் அரசியலில் ஒருவரால் வென்றுவிட முடியாது. அதிமுகவை தொட்டவர்கள் எல்லாம் அரிச்சுவடியே இன்றி அழிந்து போனதே 52 ஆண்டு கால வரலாறு. மாதம் 8 லட்சத்தை வாங்கி கொண்டு அரசியல் பேசுபவர் Annamalai. சோற்றுக்கே இல்லாத போதும் சொந்தமாக காசை போட்டு போஸ்டர் ஒட்டி திமுகவை எதிர்த்து கட்சி வளர்த்தவர்கள் அதிமுகவினர். இதுபோல நிறையவே பார்த்துவிட்டது அதிமுக. தீய சக்தியாக அவர்கள் கருதும் திமுகவை வேரறுக்கும் வரை அதிமுக ஓயாது.